வணக்கம் மக்களே, சாமி சரணம் ஐயப்பா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். நிறையா தகவல் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயப்பனுக்கு கார்த்திகை முதல் தேதியில் மாலை அணிந்து ஒரு மண்டலம் என சொல்லக்கூடிய நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருந்து மார்கழியில் மலைக்கு செல்வதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் இன்னும் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, அறுபது நாள் கடுமையாக விரதம் இருந்து மகர ஜோதியை பார்க்க சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் நிறைய பேர் அந்த ஒரு மண்டலம்ங்கிற சொல்லக்கூடிய நாற்பத்தோரு நாள் விரதம் தான் இருந்து ஐயப்பன் கோயிலுக்கு நடைப்பயணம் செய்கிறாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம ஐயப்பன்மார்கள் விரத முறையில் எப்படி என்னென்ன செய்யலாம், எது எது செய்யக்கூடாதுன்னு பார்ப்போம். ஐயப்பனுக்கு இருக்க விரதம் ஏராளமான கட்டுப்பாடு இருக்குது. நாம் என்ன செய்கிறோம்னா, அந்த வகையில் மாமுனி எனப்படும் அகத்தியர் சொல்கிற விரத முறைகளை பற்றி பார்ப்போம். சபரிமலைக்கு செல்ல விரும்புவோர் நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். கருப்பு, காவி, நீலம் போன்றவற்றில் வேஷ்டி சட்டை அணிய வேண்டும். பெற்றோர்களின் ஆசி பெற்று கார்த்திகை முதல் நாள் அவர்கள் அனுமதியுடன் குருசாமி அல்லது பெற்றோர் கிட்ட நம்ம மாலை போட்டுக்கலாம். அதிகாலையில் எழுந்து பச்சை தண்ணியில் நீராடிட்டு ஐயப்பனுக்கு நூற்றி எட்டு சரண கோஷம் சொல்லி பூஜை பண்ணணும். அதே மாதிரி சாயங்காலம் சூரியன் மண மறைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நூற்றி எட்டு சரணம் சொல்லி ஐயப்பனை பூஜை செஞ்சு வழிபடணும். இன்னொன்று முக்கியமான என்னதுன்னா, குளிக்கும்போது சோப்பு, ஷாம்பு போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது. அதுதான் ஐதீகம். நைட்டு தூங்கும்போது தலானி தலானியோ மெத்தையோ பாயோ எதுவும் பயன்படுத்தக்கூடாது. கட்டாந்தரையில் வெறுந்தரையில் ஒரு ஜமுக்காலம் இல்லது போர்வை போற்றி தூங்கலாம். பிரம்மச்சரிய விரதத்தை நம்ம முழுக்க முழுக்க கடைபிடிக்கணும். இது வந்து ஏன் செய்கிறோன்னா, ஐயப்பனே வந்து முழுமையான பிரம்மச்சாரியாக இருந்தவர், இன்னமும் பிரம்மச்சாரியாக தான் இருக்கார். பெண்களை நம்ம தாய் போல மதித்து வணங்க வேண்டும். மாதவிலக்கு ஏற்பட்ட பெண்களையோ பேசவோ பார்க்கவோ கூடாது. இப்போ மாலை போட்டவங்க உங்கள் மனைவிக்கோ இல்லை அவங்க குழந்தைகளுக்கோ ஏதோ மாலை மாதவிலக்கு ஏற்பட்டால் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிறத தவிர்த்துடணும். அவங்க முகத்தையே பார்க்கக்கூடாது. அவங்க கையால் சமைச்ச உணவை சாப்பிடக்கூடாது. நீங்கள் சுத்த சைவ ஹோட்டலில் சாப்பிட்லாம். ஒரு அஞ்சு நாளைக்கு மட்டும் நீங்கள் வெளியே எங்கேயா தங்கிக்கலாம். ம கோயிலில் தங்கலாம், மடத்தில் தங்கலாம். அப்படி இல்லைன்னா ஹோட்டலில் கூட ரூம் போட்டு தங்கிக்கலாம். அவங்கள பார்க்கவே கூடாது. அடுத்து நம்ம பார்க்குறது விரத முறையில் முக்கியமானது. அதாவது என்னென்னா, சிகரெட்டு, பான்பராக்கு, புகையிலை, மது, மாது போன்றவை சுத்தமாக நம்ம பயன்படுத்தவே கூடாது. அது வந்து ஐயப்பன் விரதத்துக்கு எதிர்மறை எதிர்மறையானது. அதனால் அதை செய்யக்கூடாது பக்தர்களே. முக்கியமானது மனம், செயல், சொல் ஆகியவற்றுக்கு எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து மரியாதையும் தெய்வத்தனமான விஷயங்களை மட்டுமே நம்ம நினைக்கணும், செய்யணும். மனசில் எப்பயுமே வந்து சாமி சரணம் ஐயப்பா ஐயப்பான்னு வந்து போன்ற ஐயப்பன் பாடல்கள், பஜனை பாடல்கள் அதை தான் கேட்டுட்ருக்கணும்.
நம்ம இப்படி இருக்கும்போது நம்ம ம மனமும் நம்ம செய்கிற செயலும் சுத்தமாகும். சண்டை, சிக்கல், கோபம் போன்றவற்றை அறவே தவிர்க்க வேண்டும். கோபமாக இருக்கவங்கள்ட்ட நம்ம சாந்தமாக பழகி பழக வேண்டும். நம்ம அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு முன்னாடியும் பேசுனதுக்கப்புறமும் சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பேச்சை முடிக்கணும். கோபம், கஞ்சத்தனம், காமம், அகம், பாவம், துவேஷம் போன்ற குணங்களை குறைப்பதற்கு நம்ம எப்பவுமே ஐயப்ப துதியை சொல்லிகிட்டே இருக்கணும். சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரண சரணம் ஐயப்பான்னு சொல்லிகிட்டே இருக்கணும். நம்மளுக்கு தெரியாதவங்களோ இல்லை ஏற்கனவே பார்க்காதவங்களோ நம்ம பார்த்துட்டா கூட சாமி சரணம் ஐயப்பான்னு தான் சொல்லணும். மாலை அணிந்து கொண்ட பக்தர்கள் மற்ற சுவாமிகளை கண்டால் ஐயப்பன் என்றும், பெண்களை கண்டால் மாளிகைபுரம் என்றும், சிறுமிகளை கண்டால் கொச்சு சுவாமி என்றும், சிறுவர்களை கண்டால் மணிகண்டன் சுவாமி என்றும் அழைப்பது சிறப்பாகும். அதுதான் நல்லது. விரத காலத்தில் முக்கியமாக சாப்பாடை குறைச்சிக்கோங்க. நம்ம சாப்பாடு அளவை குறைச்சிக்கணும். ஏன்னா நம்ம வந்து போகிறது வந்து காட்டு வழி பாதை, அங்கே சாப்பாடு அதிகமாக கிடைக்காது. நம்ம உடம்பு உடம்பு வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் திடப்படுத்தி வச்சுக்கணும். அப்போ தான் காட்டு வழி பாதையில் போகும்போது நமக்கு உடம்பு கொஞ்சம் தெம்பு சத்து இருக்கும். நம்ம சாப்பிட்றது வாழை இலையில் சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாமிக்கு பூஜை பண்ணி சாமிக்கு படையல் வச்சுட்டு சாமி சரணம் ஐயப்பா சாமியை வணங்கிட்டு சாப்பிட்றது சிறப்பு. இப்போ முதல் முறையாக மாலை போடுறவங்க கன்னிசாமி. அந்த கன்னிசாமி என்ன செய்யலான்னா வீட்டில் ஒரு கன்னி பூஜையை நடத்தணும். அப்படி நடத்த முடியாதுன்னா யாராவது ஒரு நாலஞ்சு ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். அன்னதானம் செஞ்சால் சிறப்பு. அது வந்து மக்களுக்கு சிறந்த பலன்களை தரும். நெருங்கிய சொந்தக்காரங்க இல்லாட்டி வந்து ரத்த சொந்தக்காரங்களில் ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டால் உடனே மாலையை கழட்டிடணும். சடங்கு வீட்டுக்கும் குழந்தை பிறந்த வீட்டுக்கும் போகக்கூடாது. அதை தவிர்த்திடணும் ஐயப்ப சாமிமார்கள். மாலை அணிந்த சாமிகள் கட்டாயமாக சைவ உணவு சாப்பிட வேண்டும். அதுவும் வீட்டில் சமைத்த சுத்தமாக உணவை தான் சாப்பிட வேண்டும். கடைகள், ஹோட்டல் இல்லை தெருவில் தெருவில் விற்கிற உணவுப் பொருட்களை இதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, அதை தவிர்க்கணும். இதுவும் ஐயப்ப விரதங்களில் முக்கியமான ஒன்று. மாலை போட்ட ஐயப்பன் பக்தர்கள் தங்கள் வீட்டில் பூஜை அல்லது ஏதோ ஒரு பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஐயப்ப பக்தர்கள் கோயிலுக்கு போகும்போது இல்லை வெளியே எங்கேயா போகும்போது செருப்பு அணியாமல் போனது நல்லது. அதுவும் விரத முறைகள் முக்கியமான ஒன்று. விதிகளை நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். இது போக முக்கியமான இன்னொன்று இன்னொன்று விதி இருக்குது. மாலை அணிகிற காலத்தில் வந்து எல்லார்டையும் எல்லார்டையும் கோவப்படாமல் சாந்தமாக, மரியாதையாக, அமைதியாக இருக்க வேண்டும். இதுவும் ஒரு முக்கியமான ரூல்ஸ் தான். பார்க்குற எல்லாரையுமே நம்ம ஐயப்பன் ரூபனாக பார்க்க வேண்டும் என்பதால் மனைவியை கூட நீங்கள் சாமியாக தான் சாமின்னு தான் நினைக்கணும், சாமின்னு தான் கூப்பிடணும். அவங்க பேரை சொல்லியோ இல்லை அவங்கள வாடி போடி என்றோ சொல்லக்கூடாது, சாமி என்று தான் சொல்ல வேண்டும். அதே மாதிரி அவங்க சுத்தமாக இருக்காங்க மட்டும்தான் நீங்கள் அவங்க சமைச்ச சாப்பிட்றத சாப்பிட்லாம். மற்ற நேரங்களில் நீங்கள் வந்து நீங்களாக சமைக்கலாம். அப்படி இல்லைன்னா கடைகள், சுத்த சைவ கடைகளில் சாப்பிட்லாம். நீங்கள் அந்த மாதிரி டயத்தில் வீட்டில் இருக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருந்தால் கூட அவங்க முகத்தை பார்க்காம இருக்கிறது இன்னும் சிறப்பு. நம்ம மாலை அணிஞ்ச காலத்தில் முழுக்க முழுக்க பிரம்மச்சரிய விரதத்தை கடைப்பிடிக்கணும். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நம்ம வந்து சபரிமலை பயணத்தை மேற்கொ மேற்கொள்கிறோம்.
சாமி வந்து நம்ம இருமுடியில் கொண்டு போகிற நெய்யை நம்மகிட்ட ஏற்றுக்கிட்டு நமக்கு வந்து அருள் புரிகிறாரு. நம்ம என்னென்ன வேண்டுறோமோ அந்த எல்லா பிரச்சனையும் வந்து நிறைவேற்றக்கூடிய ஆளாக வந்து நம்ம ஐயப்பன் நமக்கு விளங்குறாரு. எனக்கு தெரிஞ்ச முக்கியமான விரத காலத்தில் இருக்க வேண்டிய விதிமுறைகளை சொல்லியிருக்கேன். இன்னும் நிறையா இருக்குது. எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து உங்கள் குருசாமியை அணுகிக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் குருசாமிகிட்ட கேட்டுக்கலாம். இது போன்ற இன்னும் விசேஷ தகவல்களுக்கு தொடர்ந்து என் சேனலை பாருங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். சாமி சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். சாமி சரணம் ஐயப்பா.